ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சிவ சிவ சங்கர பாஹி குரு. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சிவ சிவ சங்கர பாஹி குரு. பரமஹம்ச பரி ராஜகச்சாரிய பரமஹம்ச பரி ராஜகச்சாரிய சங்கராச்சாரிய ஜகத்குரு. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சிவ சிவ சங்கர பாஹி குரு.
ஸ்ரீ மகா பெரியவர் ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகளின் அமுதவாக்கிலிருந்து சிலவற்றை உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். நாராயண கவிக்கு வாயு நோய் குருவாயூரப்பன் துதியினால் விலகியது போல் மயூர கவிக்கு நேர்ந்த பெருநோய் மனம் உருகி சூரிய பகவானை கவிதையால் வழிபட்டு நமஸ்கரித்ததால் விலகியதுமல்லாமல் அவனுடைய கவிதையே சூரியனின் அருள் பெற்று மந்திர சாமியத்துடன் விளங்குகிறது. சூர்ய நமஸ்காரம் செய்பவர்கள் தியான ஸ்லோகத்தில் சூரிய மண்டலத்தில் நீலகண்டனான விரூபாட்சன் விளங்குகின்றான் என்கிறார்கள். சந்தியாவந்தனம் செய்பவர்கள் சந்தியாவந்தனத்தின் முடிவில் சூரிய மண்டலத்தில் நாராயணன் பிரகாசிக்கின்றான் என்று வணங்குகிறார்கள். சாந்தோக்கியோ உபனிஷத்தில் சூரிய மண்டலத்தில் சொர்ண தேஜோமயமாய் பிரகாசிக்கும் பரமாத்மாவாய் உபாசிக்க வேண்டுமென்று உபதேசிக்கப்பட்டுள்ளது. எல்லாவற்றிற்கும் சிகரமாய் காயத்ரி மந்திரத்தில் சவித்ரு என்னும் சூரியனுடைய தேஜசையே தியானிக்கிறோம் என்பது மறை. உலகைக் காக்கும் ஈசன் அடியார்களுக்கு ஒவ்வொரு உருவத்தில் தரிசனம் அருள்கிறான். எல்லோருக்கும் தரிசனம் அருள்வது சூரியன் உருவத்திலேயே. ஈசன் வெவ்வேறு உருவங்களில் நமக்கு புலப்படாமல் நின்று நம்மை சிக்ஷித்து ரட்சித்து நற்கதி அடையச் செய்கிறார். ஆனால் சூரிய உருவத்திலிருந்து உலகிற்கு முதலில் தாபத்தை கொடுத்து அத்தாபத்தின் மூலமாகவே மேகங்களை உருவாக்கி அனுகூலமான காற்றுக்களையும் அளித்து மழையையும் பொழிவித்து எல்லா உயிர்களுக்கும் அன்னமும் பாலித்து வருகிறார் ஈசன்.
சூரிய நமஸ்காரத்தை தொடர்ந்து சொல்கின்றேன். தண்டி, பராவி என்ற பாரத புகழ்பெற்ற கவிஞர்கள் பல்லவர் காலத்தில் காஞ்சியம்பதிக்கு சம்பந்தப்பட்டவர்களாக இலக்கிய வரலாறுகள் கூறுகின்றது. மயூர கவிக்கோ கச்சபேஸ்வரர் கோயிலில் உள்ள கல்வெட்டு சான்றாகத் திகழ்கின்றது. மயூர கவியின் பிரபந்தமான மயூர சதகம் ஒன்றே கவி உலகமறிந்த அவரது நூலாகும். அச்சதகத்தைச் சொல்லி இன்று நாடெங்கும் விசேஷமாய் கேரளத்தில் நாராயண நம்பூதிரி என்பவர் குருவாயூரப்பனை ஆயிரம் பாடல்கள் அடங்கிய நாராயணீயத்தினால் வழிபட்டு தனது வாத நோய் குணமாக்கப்பட்டு ஆரோக்கியத்தை அடைந்தார். இன்றும் அந்த நாராயணீயம் அந்த குருவாயூரப்பன் சன்னதியில் அடியார்களால் ஓதப்பட்டு வருகிறது. சூரிய நமஸ்காரம் வேத மந்திரங்களை ஓதிச் செய்யப்படுவது போல் மயூர சதகத்தில் ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் சொல்லி நூறு நமஸ்காரங்கள் செய்யப்படுகின்றன. வேத மந்திரங்களைப் போல் அவ்வளவு சாநித்தியம் உள்ளதாக கருதப்படும் ஒரு கவிஞனின் நூல் மயூர சதகம் ஒன்றே. அந்த மயூர சதகத்தில் உள்ள ஸ்லோகங்கள் காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் கோயிலில் கல்வெட்டில் அமைந்துள்ளன. சூரிய தீர்த்தமும் ஞாயிற்றுக்கிழமை நீராடல் விசேஷமும் மயூர கவியின் சூரிய சதகத்தில் கல்வெட்டும் இக்காஞ்சி கஷேத்திரத்தின் ராஜவீதியின் முகப்பில் சூரிய பகவானின் மகிமையை பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றன. ஜெய ஜெய சங்கரா அரஹர சங்கரா, ஜெய ஜெய சங்கரா அரஹர சங்கரா. நன்றி, வணக்கம்.